அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த படத்தில் காட்டியிருக்கக்கூடிய சொட்டு நீர் பாசன முறை அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அது சொட்டு நீர் பாசன முறைங்கிறத விட நீரை பிரித்து கொடுக்கும் முறை கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதை உங்களோட பார்வைக்கு நான் காட்டுறேன். இந்த இடம் வந்து களிமண் அல்லது மணல் சார்ந்த களிமண் உள்ள இடம், பூமி. இந்த பூமியில் வந்து இந்த பூமி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், பல்லடம் டு திருப்பூர், பல்லடம் டு உடுமலை போகிற வழியில் கேத்தனூர் அப்படிங்கிற இடத்துல திரு பழனிசாமி ஐயாவோட தோட்டத்தோட புகைப்படங்கள் இது. இந்த படத்தில் முக்கியமாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இதில் இருக்க அருமையான தொழில்நுட்பம் என்ன அப்படின்னா, நம்ம போடக்கூடிய பயிர்களுக்கு ஏற்ற மாதிரியான குறைந்த அளவு நீரை அந்தந்த பாத்திகளுக்கு குறைந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. வாய்க்கால் மூலமாக ஒரு கிணறு தூரத்தில் இருக்கும்போது அங்கேருந்து வாய்க்கால் மூலமாக தண்ணீர் வரும்போது அதில் 40% தண்ணீர் ஆவியாகிறதுனாலையும் தரைக்கு கீழே போகிறதுனாலையும் நமக்கு வீணாகுது. அந்த தண்ணீரை முறைப்படுத்தி பிவிசி பைப் மூலமாக சம்மந்தப்பட்ட நிலத்திற்கு கொண்டு வந்துடுறாங்க. அந்த கொண்டு வந்த தண்ணீர் வந்து சொட்டு நீர் பாசன முறைப்படி அது வந்து நம்ம போடக்கூடிய பயிர்களோட வரிசைக்கு ஏற்ற மாதிரி, இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி முன்னாடியே துளையிடப்பட்ட லேட்ரல் பைப்புகளை, கருப்பு பைப்புகளை வந்து மாட்டி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த பட்டத்தில் என்ன பயிர் பண்ண போகிறோமோ அதற்கான லேட்டரலை அதற்கான வரிசைகளில் மாட்டிக்கிறாங்க. அந்த மாற்றின இடத்துலையுமே வந்து சீரான இடைவெளியில் 6 mm அல்லது 4 mm மைக்ரோ டியூப் மூலமாக ஒரு அவுட்லெட் ஏற்படுத்திக்கிறாங்க. வலது கை பக்கமும் இடது கை பக்கமும் இருக்கிற மாதிரி இரண்டு டியூப்பை ஏற்படுத்தி வச்சுக்கிறாங்க. தண்ணீர் இப்போ கொடுக்கும்போது வேஸ்ட் ஆகாமல் அவங்க நிலத்துக்கு வர்றதோடு இல்லாமல் வந்த நீர் வந்து முறையாக உங்களுடைய நிலத்தில் வலது கை பக்கமும் இடது கை பக்கமும் உள்ள பாத்திகளில் ஒரே பாத்தி ரெண்டு பக்கமும் இருக்குது அப்படின்னு சொன்னால் நடுவில் அந்த டியூப் வருதுன்னா அந்த 6 mm டியூப்பில் வந்து எளிமையாக தண்ணீர் சீராக கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் ஈரப்பதம் வந்து வேர்களுக்கு வந்து முறையான டைமில் ஒரு 10 நிமிஷம் கொடுத்தா போதும், 15 நிமிஷம் கொடுத்தா போதும். இந்த 6 mm டியூப்பில் வந்து வெளியே வரக்கூடிய தண்ணீர் வந்து 15 நிமிஷம். இப்போ இதோட இந்த 6 mm டியூபோட தண்ணீர் வெளியேற்றும் அளவு வந்து பார்த்திங்கன்னா உத்தேசமாக 20லேருந்து 22 லிட்டர் அப்படி வரும். அந்த 22 லிட்டர் தண்ணீர் நமக்கு தேவையில்லை, 15 நிமிஷம் கொடுத்தா போதும். அப்படின்னா 4 1ல் 4 பங்கு, சரி 4ல் 1 பங்கு கொடுத்தா போதும். அப்போ நீங்கள் வந்து 22 லிட்டர்னா உத்தேசமாக 6 லிட்ரு, 5 லிட்டர்லேருந்து 6 லிட்டரு நீங்கள் கொடுத்துருவீங்க அந்த இடத்துல. அந்த 5 லிட்டரில் 1 லிட்டர் ஆவியாக போனால் கூட 4 லிட்டர் வந்து வேருக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள்கிட்ட இருக்க தண்ணீர் வந்து முறைப்படுத்தி உங்களோட விவசாய நிலத்துக்கு ஃபுல்லாக ஈக்குவலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதிலே இருக்கக்கூடிய இன்னொரு படத்தில் என்னென்னா, சரியான இடைவெளியில் போடப்பட்ட லேட்ரல்களும் இடைவெளியில் ஒரு சில லேட்ரல்களை க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பார். அப்போ அந்த க்ளோஸ் பண்ணப்போ அதிகமான இடைவெளி உள்ள தாவரங்களை அதில் போட்டுக்கலாம். க்ளோஸ் பிளான்டிங் 15,000 முதல் 60, 16,000, 20,000 எண்ணிக்கையிலான ஒரு ஏக்கருக்கு அப்படி பண்ணக்கூடிய பயிர்களுக்கு வந்து எல்லா லேட்டரல்லையும் நம்ம லேட்டரலாக சொருகிக்கலாம். இதில் இவர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லேட்டரில் வந்து கருப்பு பைப்பை வந்து கடைசியில் மூடி வைக்கிறது கிடையாது. ஒரு பைப்பையும் இன்னொரு பைப்பையும் மூடாமல் கடைசியில் 2 பைப்பையும் இணைச்சிட்றாரு. புரியுதுங்களா? ஒரு ரோ போகுதுன்னா அந்த ரோ போய் அப்படியே you turn அடித்து அடுத்த ரோவில் வந்து பிவிசி பைப்போட சேர்ந்துருது. இதனால் என்னென்னா ப்ரெஷர் லாஸ் ஆகிறது இல்லை, எனக்கு வந்து முறையான தண்ணீர் ஈக்குவலாக கடைசி பயிருக்கும் கிடைக்கிது அப்படிங்கிறது அவருடைய தொழில்நுட்பம். கண்டிப்பாக நல்லா இருக்குது. இதை வந்து காய்கறி விவசாயிகள், அதாவது முட்டைக்கோசு, பீட்ரூட்டு போன்ற பயிர்களும் அனைத்து காய்கறி பயிர்களுக்குமே மிகவும் எளிமையான அருமையான முறையாக இருக்குது. இதில் இன்னும் ஒன்று என்ன செஞ்சுக்கலாம்னா, இந்த பிவிசி பைப்பை வந்து அவர் ஏன் வெளியில் போட்டிருக்காரு அப்படின்னா, அந்த லேட்ரல் வந்து அப்பப்போ மாற்றணும் அப்படிங்கிற மாட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படி போட்டிருக்காரு. அந்த பிவிசி பைப்பை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். மண்ணில் வந்து போட்டு ஒரு மேடை ஆக்கி வச்சோம் அப்படின்னா பிவிசி பைப்போட லைஃப் நல்லாயிருக்கும்.
உப்பு கட்டாது, இன்னும் கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது ஒன்று தான் எனக்கு. மற்றபடி இந்த முறை மிகவும் அருமையான, எளிமையான, காய்கறி தோட்டங்களில் வந்து ரொம்ப அருமையான முறை. இந்த மேலே இருக்க ஒரு டியூப்பில் வந்து ரெண்டு பக்கமும் நிறைய கருப்பு பைப்பாக நிற்கிது பார்த்தீங்களா? அதில் என்ன அவர் செய்கிறாருன்னா, அந்த லேட்டரில் இப்போ வந்து தண்ணீரை திறந்து விட்டாருன்னா கரெக்டாக அந்த பாத்திகள் நீல பாத்தி இருந்ததுன்னா அந்த நீல பாத்திக்கு அந்த கருப்பு டியூப்லேருந்து வரக்கூடிய தண்ணீர் அந்த நீல பாத்தியில் நீளமாக போயிடுது. புரியுதுங்களா? இவர் வந்து சொட்டு நீர் பாசனம் அமைக்கலை, இவர் வந்து தண்ணீரை பிரித்து கொடுக்கும் முறையை அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். இதில் இருக்க ஏதாவது ஒரு முறையை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட மாற்றி உங்களோட இடத்துக்கு செய்த தேவையான மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த முறை. அதனால் நான் இதை உங்களோட பார்வைக்கு காட்டுறேன். தண்ணீரை பிரித்து கொடுக்கறது வேஸ்ட் ஆகாமல் கொடுக்க நிறைய விவசாயிகள் கேட்குறீங்க, குறைந்த தண்ணீரில் எப்படி பெரிய இடத்த பண்ணுறது அப்படின்னு. சொட்டு நீர் பாசனம் போடுறது ஒரு முறை, அது ஒரு பக்கம். சொட்டு நீர் பாசனம் பண்ணாமல் நீரை பிரித்து கொடுக்கறதுக்கு இதெல்லாம் ஒரு முறை. சரிங்களா? நன்றி.